துலாம் ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கார். கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை விஷயமா ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருந்தது. இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கார். வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சுணக்கம் ஏற்படும். நீங்கள் வேலை தேடக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா தடுமாற்றம் இருக்கும். உங்களுக்கு சோம்பேறித்தனம். காத்தால பத்து மணி அப்பாயின்மெண்ட்டுக்கு இன்டர்வியூக்கு நீங்கள் பத்தே காலுக்கு தான் போவீங்க. அவங்களுக்கு அது பிடிக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் டெலிவரி பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் அந்த டைம் கீப்பப் பண்ண மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனச்சலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சுறுசுறுப்பை கடைபிடிப்பது நல்லது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் எதிரிகள் அதிகம் பலம் பெற்றுள்ளார்கள். காரணம் என்னன்னா, சனியின் பார்வையில் செவ்வாய் வரார். இந்த பாதகாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறது நல்லதான். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்டேலாம் நீங்கள் பகை பகைமை உணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அதனால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள். இதில் வந்து சூரியன் புதன் ஆகிய இருவரும் மாத பிற்பகுதியில் விரயஸ்தானத்துக்கு வராங்க. அதனால் உங்களுக்கு அரசாங்க ரீதியாக அலைச்சல்களும் வெளியூர் பிரயாணங்களும் மாத பிற்பகுதியில் ஏற்படும். ஸோ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதி மாலை ஆறு மணி ஐந்து மணி வரை. அதன் பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று மதியம் நான்கு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். இந்த நாட்கள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய, எடுத்த காரியத்தில் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அதே சமயம் இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் மனசுலையும் வார்த்தையிலையும் தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் செப்டம்பர் பது பதினாலாம் தேதி இரவு எட்டு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திரன் உச்சஸ்தானத்தை அடைகின்ற பொழுது, அதாவது ரிஷபராசியில் உச்சமாக இருப்பார். அப்போ சனியின் பார்வையில் இருப்பார்.
நீங்கள் நினைக்கிறது ஒன்று, பேசுறது ஒன்றா இருக்கும். அல்லது நீங்கள் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக பேசுவீங்க. அல்லது பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்பை வலுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ எதிரிகளுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. பேசக்கூடிய வார்த்தைகளை முன்கூட்டியே முன்யோசனையோடன் பேசுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சனி பாதகமாக பலன்களை தராரான்னு கேட்டால் அவர் நல்லதுதான் கொடுக்குறாரு. பதவியை கொடுக்குறாரு, அலைச்சலை கொடுக்குறாரு, உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுத்தாலும் சனியின் பார்வையில் செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுனால, மாத முற்பகுதியில் செவ்வாய், மாத பிற்பகுதியில் செவ சூரியன், புதன் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கௌரவத்துக்காக, குழந்தைகளுக்காக, உங்களுடைய வியாபாரத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் காரணமாக அதீத முதலீடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி. அதே சமயம் அறிவு விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியான பாக்யாதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் உச்சமடைவது, சனியின் பார்வையில் வருவது உங்களுக்கு தந்தை வழியில் பித்ருகாரகனும் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால தந்தை வழியில் மனக்கவலைகள், ஆரோக்கிய கவலைகள், செலவுகள் போன்ற விஷயங்கள் நடக்கும். ஸோ மாதம் முழுவதும் செலவுகளுக்கு தயாராகுங்கள். இது குழந்தைகளுக்கும் பொருந்தும். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஐந்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளால் பாதிப்புகள் அதிகரிக்காது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு வித்தியாசமான அறிவுத்திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் படிப்புக்காக ஏதாவது குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுக்கும் படிப்புக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் குழந்தைகளுடைய படிப்புக்காக வெளியில போறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு அரசாங்க வகையில வீண் செலவுகள் ஏற்படும். அரசு அதிகாரிகள் உங்க ஆஃபீஸ்க்கு வருவாங்க, ரெய்டு பண்றாங்க, இல்லை நோட்டீஸ் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்காக நீங்க ஏதாவது செலவு பண்ற மாதிரி இருக்கும். நேர் வழியில செலவு பண்ணுங்க. ஏன்னா சனி ஆறாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால நேர் வழியில போனீங்கன்னா, நியாயமான வழியில போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் குறுக்கு வழியில் போகிறேன், நம்ம வந்து ஏதாவது கையூட்டு கொடுக்குறேன், அந்த வேலையெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்திலையும் அதுக்கப்புறம் ராசிலையும் வர்றதுனால செலவுகளால் பாதிப்புகள் அதிகரிக்கும் சூழ்நிலை. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான ஆரோக்கிய செலவுகளோ, அவர் எங்கேயாவது வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறாருன்னா அதனால செலவுகளோ, அவர் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு உண்டான செலவுகளோ, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதாவது வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வமாக இருப்பாங்க. படிப்பில் அவர்களால் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவர்களுக்காகவும் இந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறேன் சார் அப்படின்னா உங்களை வந்து வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு வெளியில் அனுப்புவாங்க. உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ புதுசாக போகிற இடத்துல நட்பு ரீதியாக எல்லாரோடையும் பழகலாம், நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம், எக்ஸ்ட்ரோவர்ட்டாக பேசணுன்னா நல்ல பேர் கிடைக்கும்னு எங்கேயாவது பேசினீங்கன்னா அங்கே தேவையில்லாத வார்த்தையை விட்டு சங்கடத்தை சந்திக்கும் சூழ்நிலை. இதில் ராசிக்குள்ள செவ்வாய் வராரு பதிமூணாம் தேதி அன்னைக்கு. அந்த சமயத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால குடும்பத்தில் உங்களால் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். இளம் மாணவ மாணவிகள் வெற்றிகளை நாட்டக்கூடிய வகையில் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு போயிட்டு ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு சில எதிரிகளுக்கு கடனை செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் செலவுகளால் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகனையோ அல்லது சுவாமிமலை முருகனையோ வழிபட்டு வாருங்கள். குருவின் அருள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி மன நிம்மதியையும் சங்கடங்களிலிருந்து விடுதலையும் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த திருச்செந்தூர் முருகன், சுவாமிமலை முருகன் உங்களுக்கு ஒரு நல்ல குருவாக இருந்து வழி நடத்துவார்கள். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.